அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்ட பொழுது மாண்பு அம்மாவில் முதலமைச்சர் காலத்திலும் சரி நான் முதலமைச்சர் காலத்திலும் சரி இன்னைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமாக செயல்பட வேண்டும் அதில் தான் அதிகமானவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சிறு குறு நடுத்தர தொழில் இந்தியாவிலேயே இரண்டாம் இடம் வைப்பது தமிழ்நாடு என்றால் இதுல தான் அதிகமான இவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலை சிறு குறு தொழில்தான் கிடைக்கும் அந்த அடிப்படையில் இந்த தொழில் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்ற பொழுது அதை உன்னிப்பாக கவனித்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதிலே நாங்கள் கவனமாக இருந்த காரணத்தினாலே தீபிகை ஜிஎஸ்டி பதினெட்டு வருஷ பதினெட்டு வரி இருந்தது அதை குறைக்க வேண்டும் என்று கேட்டவுடனே மத்திய அரசிடம் இதற்கு உண்டான பிரச்சனை எல்லாம் எடுத்து கூறி அதை பன்னெண்டு சதவீதமாக குறைப்பதற்கான வழிமுறைகளை நாங்கள் செய்தோம் தீக்குச்சி மரத்தை இறக்குமதி செஞ்சு அஞ்சு சதவீதம் மாநில அரசு வரி வைத்தது மாண்பு அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு சதவீத வரி இந்த தொழில் செய்கின்றவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை மாண்பு அம்மாவோடத்தில் எடுத்துச் சொன்னவன் உடனடியாக மாண்பு அம்மாவில் அஞ்சு சதவீத வரியும் ரத்து செய்தார்கள்